தமிழகத்தையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் பரபரப்பான தீர்ப்பு இன்று வழங்கப்பட்டுள்ளது. வழக்கில் தொடர்புடைய ஒன்பது குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி நந்தினி தேவி உத்தரவிட்டார். மேலும் வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடு வழங்கவும் தனது தீர்ப்பில் கூறியுள்ளார். இந்த தீர்ப்பு தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த தீர்ப்பு குறித்து பொதுமக்கள் சிலர் சமூக வலைதளங்களில் பாராட்டியும் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்கியிருக்க வேண்டும் என்றும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
முற்போக்கு பெண்கள் கழகம் பிலோமினா தேசிய குழு உறுப்பினர். இன்று பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்முறையினுடைய வழக்கானது கோவை நீதிமன்றத்தில் வந்து இன்னைக்கு தீர்ப்பு வந்து கிடைச்சிருக்குது. இதை வந்து அகில இந்திய முற்போக்கு பெண்கள் கழகம் சார்பாக வரவேற்கின்றோம். இந்த ஒரு தீர்ப்பை வழங்கிய நீதிபதிக்கும் இந்த இந்த வழக்கிற்காக போராடிய அனைத்து முற்போக்கு அமைப்புகளுக்கும் பெண்கள் அமைப்புக்கும் அகில இந்திய முற்போக்கு பெண்கள் கழகம் சார்பாக புரட்சி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தீர்ப்பானது மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்று. அதாவது இனிமேல் வரப்போகிற காலங்களில் குற்றவாளிகளுக்கு வந்து இந்த குற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த தீர்ப்பானது அமைந்திருப்பது என்பது மிகவும் வரவேற்கத்தக்கது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா இந்த பாலியல் வழக்கு இவ்வளவு நாள் நீட்டிச்சது வந்து அரசாங்கத்தில் அன்று அந்த குற்ற வழ குற்றம் நடந்த நிகழ் நேரத்தில் நடந்து இருந்த ஏடிஎம்கே ஆட்சியின் இந்த ஆட்சியாளர்கள்னால பாதுகாக்கப்பட்ட குற்றவாளிகள் என்றது வந்து அவங்களுக்கு வந்து தீர்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் வந்து இனி நகல நிகழக்கூடாது. அதே போல இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து அவங்களுடைய பாதுகாப்பிற்காகவும் அவங்களுக்கு நஷ்டஈடாகவும் பணம் என்பது வழங்கப்பட்டிருக்கின்றது. அதை நாங்கள் வரவேற்கின்றோம். இன்னும் மேலும் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா இது பணத்தை விட அவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு என்பதை வந்து அரசாங்க வேலை வாய்ப்பு என்பதை தமிழக அரசு வந்து உத்தரவாதப்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தை நாங்கள் வந்து கோரிக்கையா வைக்கிறோம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா வழக்கறிஞர்கள் ஆகட்டும் அரசாங்கமாகட்டும் குற்றவாளிகளுக்கு எந்தவித ஒரு பாதுகாப்பு கொடுக்காம அதே போல இந்த மாதிரி குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளில் ஈடுபடுப அனைவருக்கும் யாருக்கும் வந்து வழக்குல வந்து வாதாடக்கூடாது, யாருமே வந்து வாதாடக்கூடா வாதாட வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னு சொன்னாக்கா கண்டிப்பா வந்து குற்றவாளிகள் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. ஒரு குற்ற செயல் தடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறதையும் நாங்கள் இந்த நேரத்துல வந்து கேட்டுக்கிறோம். இது வந்து மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறத வந்து நாங்க வந்து இந்த நேரத்துல வந்து பதிவு பண்ணிக்கிறோம்.
வந்து பிரவீன் எப்படியாவது வந்து பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்குலாம் அந்த நகராட்சி தலைவராக இருந்த அப்போ கிருஷ்ணகுமார்னு ஒருத்தன், கவுன்சிலராக இருந்த ஜெயபிரகாஷ்னு ஒருத்தன், அவங்களுக்குலாம் இவர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து இவங்க எவிடன்ஸ் எடுத்துட்டாங்க. எடுத்து இந்த அருளானந்த், ஆமாம் ஆமாம், அருளானந்தம் காசை கொடுத்து அவங்க வந்து நம்ம பேர் மட்டும் வர வேண்டாங்கிற மாதிரி சொல்லி செட்டில் பண்ணிட்டாங்க. ஆமாம், அதனால தான் அவங்க பேர் வரல. இல்லை ஜெயராம் பேர்லாம் வந்திருக்கும் இதில்.
தெரிஞ்ச வரைக்கும் கேட்டேன்.
ஏந்திர.
இந்த மகேந்திரன் கேட்குறீங்களா? இல்லை அவர்
ஏன் அவங்களுக்கு டைம் போய் தெரியுமே, நம்ம போய் என்ன பண்ண போறோம் இல்ல.
அப்படிலாம் கிடையாது. நான் இருந்தா நல்ல பையனாச்சு. சும்மா சொல்ல உங்களுக்கெல்லாம் நல்ல
அவ்வளவுதான் சார்.
சரி சரி, பையன் என்ன சொன்னாங்க?
நீங்க நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் மேடம், கொஞ்சம் உள்ள போயிடுங்க.
ஹலோ, இப்போ கூப்பிட்டு வர போகிறாங்க. இப்போ இப்போ வர பாருங்க. வருதா? ஆன் பண்ணிட்டீங்களா? இது ம் பார்த்துட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு. ம் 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 ம்
சார் சார் கொஞ்சம்
ம்
சார்
ம்.
கொஞ்சம் சைடுல சார், இன்னும் கொஞ்சம்.
ஆ.
மேடம் மேடம் அங்கதான் எங்க விஷுவல்.
சரி, நீ அவர்கிட்ட எடுத்து சொல்லு, நான் வரேன். நான் நான் வந்தாலும் அது சொல்ல இது வந்துடுறேன், வரேன் அஞ்சே நிமிஷம். வந்துட்டாங்க, வந்து பார்த்து வந்துடுறேன். செக் பண்ணு, வந்துடுறேன்.
மேடம்.
கிருஷ்ணா.